ஏழைகள் ஆப்பிள்னு சொல்லக்கூடிய கொய்யா ரகத்தை பற்றி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ போட்டுட்டு இருக்கேன் சார். அந்த வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கொய்யா ரகம் வந்து பார்த்தீங்கன்னா அதிக சதைப்பற்றும் சீடு கம்மியாகவும் சைஸ் பெருசாக இருக்கக்கூடிய விஎன்ஆர் கொய்யா பற்றி தான் நீ சொல்ல போறோம் சார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குத்துச்செடி சார். உங்களுக்கு 5 அடிக்கு ஒரு கன்று நடவு செய்யலாம் சார். உங்களுக்கு 45 நாளைக்கு ஒரு செடி பூ எடுக்கணும்னு சொல்லியிருந்தோம். இங்க பாருங்க, இந்த பூ வந்து வெடிக்கிற கண்டிஷன் இருக்கு. ஒரே கிளையில வந்து 6 பூ வந்திருக்கு பாருங்க சார் உங்களுக்கு. அடுத்து பாருங்க, ஒரே கிளையில வந்து 3 பூ வந்து வெடிச்சிருக்கு சார் உங்களுக்கு. இந்த ரகம் வந்து பார்த்தீங்கன்னா வறட்சி தாங்கி வளரக்கூடிய ரகம் உங்களுக்கு. எல்லா கிளைமேட்லயும் வந்து நல்லா வளரக்கூடிய ரகம் சார் உங்களுக்கு. அதிக இனிப்பு தன்மை உடைய ரகம் சார் உங்களுக்கு. இந்த ரக கொய்யாவை பத்தி சொன்னா எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு சார். செஞ்சு பார்த்தீங்கன்னா 45 நாள் கவாத்தி மரம்னு சொன்னோம் சார். கொடுக்கும்போது 2 கிளையா கொடுத்துருந்தோம் பாருங்க, உங்களுக்கு நல்லா வந்து வெந்திருக்கு. இதுக்கு மேல இங்க வந்த கிளையை வந்து கட் பண்ணி விட்டுருக்கு சார் உங்களுக்கு. ஒவ்வொரு 45 நாளைக்கு உடனேயும் ஈல்டு இருக்கிறதுக்கு அப்புறம் கவாத்தி பண்ணுவோம் சார். வருஷம் ஃபுல்லா உங்களுக்கு வந்து இது வந்து காய் இருந்து இந்த கொய்யா ரகம் வந்து காய் ஈல்டு தரக்கூடிய ரகம் சார் உங்களுக்கு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு அடர் நடவு முறையில் 600 கன்று வரலும் நடவு செய்யலாம் சார் உங்களுக்கு. இன்டர் கிராஃப்ட் பண்ணணும்னு நினைக்கிற விவசாயி 8 அடிக்கு ஒரு கன்று போடலாம் சார் உங்களுக்கு.